சற்று முன் வெளியான தகவல். புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் இந்த தவறை செய்யக்கூடாது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிதாக விண்ணப்பிக்கும் ஒவ்வொருவருக்கும் அதன் வழிமுறைகளை தேடி தெரிந்து கொண்டாலும் விண்ணப்பிக்கும் போது செய்யும் சிறிய தவறுகள் கூட அவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதற்கு முழு காரணமாக அமைந்து விடுகிறது. அந்த வகையில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பவர்களின் புகைப்படம், ஆதார் கார்டு, மின் கட்டண ரசீது, மொபைல் எண், குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் எண் உள்ளிட்ட விவரங்கள் ஸ்கேன் காப்பியாக இருக்க வேண்டும். ஏற்கனவே உங்கள் பெயர் ரேஷன் கார்டில் இருந்து நீக்கியிருந்தால் உங்கள் பெயர் நீக்கப்பட்டதற்கான ஆவணத்தையும் சேர்க்க வேண்டும். புதிதாக திருமணம் செய்தவர்கள் திருமண சான்று இணைக்க வேண்டும். இந்த ஆவணங்கள் எல்லாம் இருந்தால் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் விண்ணப்பித்து விடலாம். தெரியாதவர்கள் அருகில் உள்ள இ சேவை மையங்களுக்கு சென்றால் அங்கே விண்ணப்ப கட்டணம் செலுத்தி விண்ணப்பிக்கலாம். பெரும்பாலும் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் புதிதாக திருமணமானவர்கள்தான். அவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறு என்னவென்றால் ஏற்கனவே ரேஷன் கார்டில் உள்ள பெயரை நீக்குவதில்லை. கணவன் மனைவி இருவரின் பெயர்களும் ரேஷன் கார்டில் இருந்து நீக்க வேண்டும். இதற்கும் ஆன்லைன் விண்ணப்பிக்க முடியும். நீக்கப்பட்டதற்கான கொடுக்கப்படும் ஒப்புகை சீட்டை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக செய்யும் தவறு என்னவென்றால் வீட்டு முகவரி. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.